எல்லோருக்கும் வணக்கம். திருவெக்கா பெருமாளுக்கு ஏன் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்ற பெயர் வந்தது? அந்த சுவாரஸ்யமான கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். திருமழிசை ஆழ்வாரின் சீடர் பெயர் கணிகண்ணன். இவர் நாள்தோறும் தனக்கும் தன் குருவிற்கும் சேர்த்து உஞ்சவிருத்தி எடுத்து வந்தார். இவர்களின் ஆசிரமத்தில் நாள்தோறும் ஒரு மூதாட்டி தூய்மை செய்து வந்தார். அவர் சேவையை பாராட்டி மகிழ்ந்த ஆழ்வார் தங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். மூதாட்டி சொன்னார், தங்களுக்கு மேலும் தொண்டு செய்ய எனக்கு நல்ல உடம்பு பலம் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அடுத்த கணமே அவருடைய முதுமை நீங்கியது, இளமை திரும்பியது. காஞ்சியை ஆண்ட பல்லவராயன் என்ற மன்னன் அந்த பெண்ணின் அழகில் மயங்கினான். அவளை மணந்து கொண்டான். காலம் செல்ல செல்ல மன்னன் இளமை குன்றியது, முதுமை பெற்றான். ஆனால் தன் மனைவி மட்டும் இளமை குன்றாமல் இருப்பதன் காரணத்தை கேட்டான். அவள் திருமழிசை ஆழ்வாரின் புகழை மன்னருக்கு கூறினாள். இந்த அற்புதத்தை கேள்விப்பட்ட மன்னன் கணிகண்ணனை அழைத்து வர சொன்னான். அரண்மனைக்கு வந்த கணிகண்ணனிடம் மன்னன் சொன்னான், தனக்கும் இளமை திரும்புமாறு உன் குருநாதரிடம் நீ சொல்ல வேண்டும் என்று கேட்டான். அதற்கு கணிகண்ணனோ, குருவின் கருணையை சேவையின் மூலம்தான் பெற முடியும், உத்தரவின் வழியாக பெற முடியாது என்று சொல்லி மறுத்துவிட்டான். உடனே மன்னன் சொன்னான், சரி, என்னை புகழ்ந்து ஒரு பாடலேனும் உன் குருவை விட்டு பாட சொல்வாயா என்று கேட்டான். அதற்கு கணிகண்ணன் சொன்னான், நானே உங்களை பற்றி பாடமாட்டேன். அப்படி இருக்கையில் பரந்தாமனை பற்றி மட்டுமே பாடும் என்னுடைய குருநாதர் உங்களை பற்றி பாடமாட்டார் என்று கூறி மீண்டும் மறுத்துவிட்டான். தன் கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்ததால் கணிகண்ணனை நாடு கடத்தும்படி மன்னர் உத்தரவிட்டான். இதை கேள்விப்பட்டதும் கணிகண்ணன் மனம் வருந்தினான். தன் குருவிடம் விடை பெற்று கொள்ள வந்தான். தன் சேவையை தொடர முடியாத நிலையை சொல்லி அந்த ஊரிலிருந்து வெளியேறுவதாக கூறினான். இதை கேட்ட ஆழ்வார், வா, இருவரும் சென்று பெருமாளிடம் முறையிடுவோம் என்று சொல்லி கோவிலுக்கு சென்றார்கள். அங்கு தன் மனக்குறையை வெளிப்படுமாறு ஆழ்வார் ஒரு பாசுரத்தை பாடினார். அந்த பாசுரம் என்னவென்றால், என் சீடன் இல்லாத ஊரில் நான் இருக்க மாட்டேன். பக்தர்கள் இல்லாத ஊரில் உனக்கும் என்ன வேலை? நீயும் உன் பாம்பு பாயை சுருட்டி கொண்டு என் பின்னாலேயே வா என்று கூறினார். சீடன் முன்னே நடந்தான், ஆழ்வார் பின்னே நடந்தார். அவர்களைத் தொடர்ந்து பெருமாளும் தன் பாம்பு பாயை சுருட்டி கொண்டு நடக்க ஆரம்பித்தார். பின்பு அவர்கள் மூவரும் ஊர் எல்லையை கடந்து ஒரு ஊரில் தங்கினார்கள். ஸ்ரீமன் நாராயணன் வெளியேறியதும் அவருடைய மார்பில் வாசம் செய்யும் மகாலட்சுமி தாயாரும் காஞ்சி மாநகரை விட்டு வெளியேறினாள். பெருமாளும் தாயாரும் இல்லாத ஊரை விட்டு தேவர்களும் வெளியேறினார்கள். காஞ்சிபுரம் தன்னுடைய கலையை இழந்துவிட்டது.
அடுத்த நாள் காலை பூஜை செய்வதற்காக கோவிலுக்கு அர்ச்சகர்கள் வந்தார்கள். கருவறையில் பெருமாள் இல்லாததை பார்த்து மனம் வருந்தினார்கள். இந்த தகவல் மன்னனுக்கு போனது. மன்னன் தன்னுடைய தவறை உணர்ந்தான். ஓடோடி வந்து ஆழ்வாரின் காலடியில் விழுந்தான். பணிந்து தன்னை மன்னிக்குமாறு வேண்டினான். ஆழ்வாரும் அவனை மன்னித்தார். பிறகு பெருமாளிடம் ஆழ்வார் சொன்னார், பெருமாளே, மீண்டும் உங்கள் பைனாக பாயை சுருட்டி கொண்டு திருவேட்கா வந்து படுக்க வேண்டும் என்று வேண்டினார். பாசுரத்தையும் எழுதினார். உடனே பெருமாளும் மீண்டும் வந்து தன்னுடைய திசையை மாற்றி வலமிருந்து இடமாக சயனித்தார். மற்ற தலங்களில் எல்லாம் பெருமாள் இடமிருந்து வலமாக சயனித்திருப்பார். திருவெட்காவிலோ வலமிருந்து இடமாக சயனித்திருக்கிறார். ஆழ்வாரின் சொல் கேட்டு எழுந்து நடந்து மீண்டும் வந்து படுத்ததால் இந்த பெருமாளுக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்ற திருநாமம் ஏற்பட்டது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பெருமாள் உண்மையான பக்திக்கு எப்பொழுதுமே கட்டுப்படுவார். அதனால் நாமும் திருமழிசை ஆழ்வார் போல் பக்தி செய்து பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।